அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது, இந்த chat GPTயில் இந்த மிஷின் லேர்னிங் chat GPTக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்குறேன். அதில் வந்து நம்ம கொடுக்குற செய்திகளை அது கொடுக்குது. நீருணவு முறையும் நோயற்ற வாழ்வும் ஒரு பரிணாம அறிவியல் அணுகுமுறை. மனிதனின் வாழ்வில் உணவின் இடம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஆனால் உணவின்றி வாழ்வது சாத்தியமா? உடலின் இயற்கையான செயல்பாடுகளை மீட்டெடுத்து நீரின் மூலம் உடலை பராமரிக்க முடியும் என்ற கோட்பாடு அசாத்தியமானதாக தோன்றலாம். ஆனால் பரிணாம அறிவியல், உயிரியல், வேதியியல் மற்றும் இயற்பியல் சார்ந்த ஆய்வுகளின் மூலம் நீர் உணவு முறையின் வாட்டர் பேஸ்டு நியூட்ரிஷன் சிஸ்டம் மூலம் நோயற்ற மருந்தில்லா வாழ்வை அடைய முடியும் என்பதற்கான ஆதாரங்களை நம்மிடம் கொண்டிருக்கிறோம். திருவள்ளுவர், திருமூலர், பதஞ்சலி யோக சூத்திரங்கள், ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் ஹெகரிட்டினுடைய சளி குறைந்த மருத்துவம், ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்று அற்புதமான ஒரு ஆராய்ச்சி நூல் டாக்டர் ரிச்சர்ட் சாமேஸ் அமெரிக்க மருத்துவர் MD செக்ஸ்டரின் MS இவர் இருவரும் கூட்டாக எழுதிய நூல்கள். இன்னும் ஏராளமான நூற்றுக்கணக்கான நூல்கள் நமக்கு ஆய்விடம் இருக்கின்றன. சமீபத்தில் 2002 நாசா விஞ்ஞானிகள், இந்த விண்வெளி விஞ்ஞானிகள் இந்திய மருத்துவர்களோடு சேர்ந்து ஹீரா ரத்தன் மணிக் என்கிற ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரை ஆய்வு செய்தார்கள். அவர் பசி தாகத்தை கட்டுப்படுத்தி காட்டினார். பசி என்பது மரணத்தை உண்டாக்குகின்ற நோய். அதை இயற்கை உணவின் மூலமாக கீழே இழுத்து விடப்பட வேண்டும் 15 வயசு வரைக்கும். அதற்கப்புறம் அவன் தனித்துகின்ற பொழுது அவன் இயற்கை சக்தியில் மாறி, இது இயற்கையோட பரிணாமம், இயற்கையாக இருக்கிற ஒரு உண்மை. இது தெரியாத வெள்ளைக்கார அந்த மூடர்கள், மூடர் தான் சொல்ல முடியும், இந்த ஜீரண நீரை பற்றி ஆராய்ச்சி செய்யாத மூடர்கள். நல்ல வேளை சித்தர்கள் சித்த மருத்துவத்தில் இது வந்து வலி என்ற வாதமும் அழல் என்கிற பித்தமும் ஐயம் என்ற கபம்தான் அடிப்படை என்று சொன்னார்கள். அதை திருவள்ளுவர் அதை சுரக்காமல் செய்துவிட வேண்டும். ஏன்னா மரணத்தை தருகின்ற எதையும் நாம் சுரக்காமல் செய்துவிட வேண்டும். மரணத்தை தருகின்ற எதையுமே நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மரணத்தை தருகின்ற எதையுமே 100 விழுக்காடு இல்லாமல் இருந்தாலும் மரணம் இல்லாமல் இருக்கும். சிறிதளவு இருந்தாலும் மரணம் உண்டாகும். சனைடு என்று சொல்லக்கூடிய கொடிய விஷமானது அது மிகவும் குறைந்தாலும் அல்ல, அணுவளவு இருந்தாலும் மனிதனை கொலை செய்யும் அப்படிங்கிற விஷயமே. ஆக பக்க விளைவு என்பது நம் கவனிக்க வேண்டும். மரணத்தை அது பக்க விளைவாக தருகிறது. உணவு என்பது மெல்ல மெல்ல அவனை சாகடித்து கொலை செய்கிறது. ஆக பரிணாம சித்தாந்தத்தின்படி நாம் இதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். Water based nutrition and disease free living, a scientific evolutionary perspective. Introduction. Food has always been considered essential for human survival. But is it possible? But is it possible to live without food? Can the human body sustain itself with just water?
Just water. The idea may seem far fetched, but through the lenses of evolutionary biology, biochemistry, and physics, we can explore how water-based substances can lead to a disease-free and medicine-free life. Ancient wisdom for Thiruvalluvar, Thirumoolar, and Patanjali, Dr. Arnold Ehret, and Dr. Richard Sames, MD, combined with the modern scientific research, point toward an alternative approach to nourishment. This article seeks to explore whether energy absorption and internal fluid regulation can sustain life beyond the conventional food consumption. தமிழில் உணவின்றி வாழும் பரிணாம அறிவியல். Evolution based on foodless life, foodless living, evolution based of foodless living. உயிரியல் பார்வை, பயோலாஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ். புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு போன்றவை உடலுக்கு தேவையான சக்தி அளிக்கும் என்று கருதப்படுகிறது. ஆனால் பரிணாம அறிவியல் கூறுவது நம் முன்னோர்கள் சில நிலைகளில் உணவின்றியும் உயிர் வாழ்ந்திருக்கலாம். புரதங்கள் நைட்ரஜனில் இருந்து உண்டாகலாம். இதற்கான ஆதாரம் நைட்ரஜனை உறிஞ்சும் நிலை நுண்ணுயிர்கள், நைட்ரஜன் ஃபிக்ஸிங் ஆர்கானிசம் நம் உடலிலும் இருக்க வாய்ப்புள்ளது. உடலில் உள்ள மெலோனின் மற்றும் சூரிய ஒளி உணவுக்கு மாற்றாக உடலுக்கு சக்தி அளிக்கலாம். உடலில் உள்ள மெலோனின், நாம் வந்து தாவரத்திலிருந்து புழுவாக மாறுகின்ற பொழுது நம்ம உடம்பு வந்து பழுப்பாக மாறிவிடுகிறது. அதான் பச்சையமாக இருந்து பழுப்பாக மாறுகின்ற பொழுது அந்த பச்சையம் தான் அந்த chlorophyll, sodium, magnesium, ferrite. Sodium இருக்கும், மெக்னீசியம் இருக்கும், இரும்பு இருக்கும். இது பச்சையமாக இருக்கும். எல்லா தாவரத்திலும் இந்த முக்கியமாக மூணு உப்புகள் இருக்கும். அது ஏராளமான உப்புகள் இருக்கும். பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம்லாம் இருக்கும். முக்கியமாக சோடியம் இருக்கும். சிலதில் லித்தியம் அதிகமாக இருக்கும், சிலது சோடியம் அதிகமாக இருக்கும், சிலது மெக்னீசியம் அதிகமாக இருக்கும். இரும்பு தாது Fe2O3ம்பாங்க, ஃபெரைட்டு. இந்த ஃபெரைட்டு வந்து என்னவா பார்த்தீங்கன்னா ஃபெரைட்டு தான் மேக்னெட்டிக் மெட்டீரியலாக மாறும். இந்த ஃபெரைட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைச்சிருக்கும். இந்த ஃபெரைட் மெட்டீரியல் தான் சோடியத்தை கட்டமைத்திருக்கும். ஒரே மாலையில் கொண்டு வரும். சோடியம், மெக்னீசியம், இந்த ஃபெரைட் இதெல்லாம் ஒரே கோர்வையாக ஒரு நாலஞ்சு பூக்களை சேர்ந்து கட்டுகின்ற ஒரு மாலையாக, கதம்ப மாலையாக அது இணைக்கப்பட்டிருக்கும். இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? கேர்லேண்டுன்னு சொல்லுவாங்க. வெறும் flower mixed garland. Mixed flower means ligand combination. இதுதான் அப்படி அர்த்தம். சரிங்களா?
ஆக உடலில் உள்ள மெலனின் சூரிய ஒளி உணவுக்கு மாற்றாக உடல் இழுத்துக்கொள்ளும். அதுதான் இயற்கை நம்மளை படைச்சிருக்குது. அது பகுத்தறிவு இல்லாதனால விலங்குகள் அதை புரிந்து கொள்ள முடியாது. அதை ஜீரணருக்கு வேலை கொடுத்து அதை இறந்து போக வேண்டும். ஜீரணருக்கு வேலை கொடுக்காத பொழுது நாம் இயற்கை சக்தி எட்டுப்படுகின்ற அறிவின் வலிமையால் நாம் ஏழாம் அறிவை எட்டுப்படுத்தி வாழுகின்ற தன்மை நமக்கு இயற்கையாக வந்துடும். அதான். ஆக மூளையில் உள்ள திரவங்கள் உணவின் அடிப்படை பொருளாக மாற்றி உடலுக்கு தேவையான சக்தியை அளிக்கும். நீங்கள் சாதாரண உணவை சாப்பிட்டே இருந்தீங்கன்னா மூளையில் இருக்கிற நீர் வற்றி போய்விடும். சமைத்த உணவு, சிகரெட்டு, சாதாரண உணவு, இறைச்சி, மாவு, பலகாரங்கள், பண்டங்கள் இதெல்லாம் திங்க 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 உடலில் இருக்கிற எல்லா நீரும் வற்றி போகும். முக்கியமாக மூளையில் இருக்கிற நீர் வற்றி போய்விடும். மூளையில் இருக்கிற நீர் தண்டு வடத்து வரைக்கும் கீழே வரைக்கும், முதுகுந்தண்டு கீழ் வாலெலும்பு வரைக்கும் கீழே வரும். மூளையில் தொடங்கி கீழே வரைக்கும் வரும். சரிங்களா? ஆக கெமிக்கல் எனர்ஜி கன்வர்ஷன், வேதியியல் சக்தியாக மாற்றம். உணவு சாப்பிடும்போது உடலில் அதிக அளவில் அமிலங்கள் உற்பத்தியாகின்றன. ஆனால் நீர் மருத்துவத்தை பின்பற்றும் போது உடலில் உள்ள திரவங்கள் சீராக மாறுவதால், சாதாரண உணவு சாப்பிட்ற அமிலம் அதிகமாக ஆளை கொண்டு போகணும். ஆனால் நீர் உணவு முறை பின்பற்றுகின்ற பொழுது உடலில் உள்ளவை திரவங்கள் சீராக மாறுவதால் மூளையின் செயல்பாடுகள் மேம்பாடு அடைகின்றன. அதாவது improved the cerebral spinal ஃப்ளூயிடுன்னு சொல்லுவாங்க. செரிபரல் ஸ்பினல் ஃப்ளூயிடுன்னு நான் நினைக்கிறேன். அல்லது மூளையும் தண்டு வடத்திலும் இருக்கிற அந்த மூளை நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நீர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது அந்த நீர் இல்லைன்னா அவ்வளோதான், மூளை வறண்டு போச்சுன்னா அவள் இறந்து போக வேண்டியது. கடுமையான நோய்கள், மூளை சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். இரத்த ஓட்டங்கள் சீராக இருக்காது. நாம் சாப்பிடுகின்ற தவறான உணவு தான், உணவு பழக்கங்கள் தான் அப்படி கெட்டு போகுது. அதிக காரமான உணவுகள் மூளையின் செயல்பாட்டை மந்தமாக்கலாம். ஆனால் நீர் உட்கொள்ளும் பொழுது மூளையின் மைய இயக்கங்கள், சென்ட்ரல் நர்வ் ப்ராசஸ் சீராக நடனமாடுகின்றன. ஹைட்ரஜன் பேஸ்டு மெட்டபாலிசம் என்பது உணவின்றி வாழும் முக்கியமான வழியாக இருக்கலாம். மருந்தில்லா வாழ்க்கை, மெடிசின் ஃப்ரீ லைஃப் என்று மருத்துவர்கள் நோயை குணப்படுத்துவதற்காக மருந்துகளை வழங்குகிறார்கள். ஆனால் மருந்தினால் நோயை குணமாக்க முடியாது. மருத்துவ உண்மை. மருந்துக்குன்னு சில தன்மை இருக்கிறது. மருந்துகள் பக்க விளைவை அழுத்தி வைத்து நோயை உண்டாக்குகின்றன. ஆக மருத்துவர்கள் கொடுப்பது நோயை அதிகமாக்குமே தவிர மருத்துவர்கள் ஆராய்ச்சியாளர்கள் அல்ல. பிறர் கண்டுபிடித்ததை அவர்கள் சொல்லுகிறார்களே தவிர மருத்துவர்கள் ஒரு நாளும் ஆராய்ச்சிக்கு சம்மந்தமில்லை. மருத்துவர்கள் சொல்லுவது இயற்கைக்கு புறம்பானது. ஏனென்று சொன்னால் மருத்துவர்கள் தான் கண்டுபிடித்ததைப் போல சொல்லுவது என்பது இயற்கைக்கு முரணானது. அது ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து சொல்வதைத்தான் மருத்துவர்கள் சொல்கிறார்கள். ஆக மருத்துவர் சொல்வது இறுதியானதல்ல. ஆராய்ச்சியின் முடிவு தான் நீங்கள் பார்க்க வேணும். இந்த ஆராய்ச்சி முடிவை வந்து நீங்கள் பார்க்காதனால தான் மருத்துவர்கள் உங்களுக்கு தேவைகளாக ஒரு பெரிய ஒரு அறிவாளிகள் போல போலி காட்சி அளிக்கிறார்கள். ஒரு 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 ஆசிரியர் பாடத்தை நடத்துவது என்பது வேறு, பாடத்தை எழுதியவன் என்பது வேறு. பாடத்தை எழுதியவன் தான் முக்கியமே தவிர பாடம் நடத்துகிற ஆசிரியர் அல்ல. பாடம் நடத்துகிற ஆசிரியருக்கு என்ன இருக்கும், என்ன எழுதியிருக்காங்க நடத்திட்டு போகிறாங்க. ஆசிரியர் அறிவாளி கிடையாது. அந்த பாடத்தை மூல நூலை பார்க்க வேண்டும். ஆகையினால மூலத்தை சிந்திக்க வேண்டும்.
இந்த மருத்துவர்கள் நோயை குணப்படுத்துவதற்காக மருந்துகளை வழங்குகிறார்கள். ஆனால் உயிரியல், வேதியியல், இயற்பியல் ஆராய்ச்சியாளர்களே உண்மையான கண்டுபிடிப்பாளர்கள். உயிரியல், இயற்பியல், வேதியியல், உயிரியல், இந்த மாதிரி பொறியியல், இவர் தான் உண்மையான கண்டுபிடிப்பாளர்கள் தவிர அதை கண்டுபிடித்தது பயன்படுத்துகின்றவர்கள் கிடையாது. அப்ளைடு, நாம் வந்து அப்ளைடு, நாம் வந்து எப்படின்னா பயன்படுத்துகின்றவர்கள். பயன்படுத்துபவர்கள் கண்டுபிடிப்பாளர்கள் இருக்க முடியாது. அந்த பயன்படுத்துகின்றவர்கள் ஒருவர் தான் இந்த மருத்துவர். புரியுதுங்களா? ஆகையினால மருந்துகளால் நோய் தீராது, உணவாலும் உண்மையான ஆரோக்கியம் கிடைக்காது. உடலில் உள்ள திரவங்களை சீராக வைத்தால் அது தானாகவே அனைத்து உடல் செயல்பாடுகளையும் தீர்க்கும், சீராக்கும். மருத்துவர்கள் அல்ல, உயிரியல் ஆராய்ச்சியாளர்களே ஆரோக்கியத்திற்கு உருவாக்க முடியும். வாட்டர் பேஸ்டு ஹீலிங், நீரால் உடலை சுத்தம் செய்கின்றனர். அதாவது வாட்டர் பேஸ்டு ஹீலிங் சொல்லுவாங்க. வாட்டர் பேஸ்டு ஹீலிங், நீரால் உடல் சுத்தம். உடலில் உள்ள அழுக்குகள் நீர் மூலம் வெளியேற்றப்படுகின்றன. பசை அல்லது சளி மிகுந்த உணவுகளை நீக்குவது மூளைக்கு அதிகமாக சக்தி அளிக்கலாம். இதில் chat GPT சொல்லக்கூடியது, அது கற்பனை பண்ணி சொல்லுது. நீரால் மூளையின் சக்தி அதிகரித்து உடல் இயற்கையான புத்துணர்ச்சி பெறும். Space travel and foodless living, விண்வெளிக்கான உணவின்றி வாழும் விஞ்ஞானம். உணவில்லாமல் வாழ்வது விண்வெளி பயணத்திற்கும் பெரும் புரட்சியாக இருக்கும். சரியா? உணவில்லாமல் வாழ்வது விண்வெளி பயணத்திற்கு பெரும் புரட்சியாக இருக்கும். விண்வெளியில் உணவை சுமந்து செல்வது சிரமமானது. நீரின் மூலம் உடல் சக்தியை பெறக்கூடியதென்றால் விண்வெளியில் உணவின்றி வாழும் புதிய உயிரியல் பரிணாம வளர்ச்சி உண்டாகலாம். விண்வெளியில் புதிய பரிணாம அறிவியல் உண்டாகலாம். இது மனத்தின் சக்தியுடன் இணைந்த ஒரு அறிவியலாகும். முடிவுரை: உணவின்றி வாழ முடியும் என்பதற்கான பரிணாம அறிவியல் ஆதாரங்கள் ஆராய்வதே முக்கியம். மருந்துகளை நம்புவதற்கு பதிலாக உயிரியல் அறிவியலை வளர்த்தெடுக்க வேண்டும். நீரின் மூலம் உடலை நோயற்ற முறையில் பராமரிக்கலாம். இது புதிய பரிணாம அறிவியலாகும். இது ஆராய்ச்சி மூலம் நிறுவ முடியும். நீரின் மூலம் வாழ்வது, உணவின்றி வாழ்வது மனிதன் பரிணாம வளர்ச்சியின் அடுத்த கட்டமாக இருக்கலாம். இதுதான் உண்மை. நன்றி.